34 வருஷம் இந்த மக்களுடைய இயக்கம்.
இதுதான் சந்தி. இது ரெண்டு பக்கம் பிரிக்கிற ரவுண்டு.
கோயிலுக்கு இனி இலவாக
மஞ்சள் பலகையில நிறைய விதிமுறைகள் இருக்கு.
தேர்தலுக்காக திறந்தார்களா என்பதை
34 வருடங்களுக்கு பிறகு பேருந்துகள் தனிய பாதை மாத்திரம் தான் திறக்கப்பட்டிருக்கு. மக்களுடைய வாழிடங்களோ அவர்களுடைய காணிகளோ
ஆலயங்கள் தேவாலயங்கள் நிறைய இருக்கின்றது. அவர்களுக்கு எங்கட கடமையை செய்வதற்கு
உண்மையாக மக்களுடைய காணிகள் மக்களுக்கு கையளிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்ட தேர்தல் காலத்தில் உள்ள வாக்குறுதிகளை
விட்டா சந்தோஷம்.
34 வருஷம் இந்த மக்களுடைய இயக்கம் இன்றைய நாளில் ஓரளவுக்கேனும் நிறைவேறி இருக்கிறது. முதல் நாம் போட்டிருப்பேன் இந்த வசாவிளான்ல இருந்து அடுத்து வரக்கூடிய அந்த சந்தி வரையும் போன தேர்தல் மூட்டம் விடுவிக்கப்பட்டது. இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தல், அதுல இருந்து மிச்சம் இந்த பலாலி இதால போன சன்னதி அந்த பாதை வரையும் போக்குவரத்துக்காக மட்டும் விடுவிக்கப்படுகிறது. அந்த மஞ்சள் பலகையில் நிறைய விதிமுறைகள் இருக்கிறோம். குறிப்பிட்ட நேரம் தான் போகலாம், துவிச்சக்கர வண்டியில் பயணிக்க முடியாது, மோட்டார் வாகனத்தில் தான் போகணும், வேகம் வந்து 40க்கு மேல் இருக்க இயலாது, இந்த பாதைகளை வந்து படமோ காணொலியோ எடுக்கலாம், நிறைய கட்டுப்பாடுகளோடு விதிக்கப்படுகிறது. தனியே பாதை மாத்திரம் தான் திறக்கப்பட்டிருக்கு. மக்களுடைய வாழிடங்களோ அவர்களுடைய காணிகளோ எந்த வித விடுவிப்புக்குமான வாய்ப்பை இன்றைய நாளில் இல்லை என்பது முக்கியமான விஷயம். இந்த காணி விடுவிப்பு தொடர்பில் மக்களுடைய மனப்பதிவுகள் என்ன விஷயம் இருக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். யாரும் இப்போ தான் காணொலிக்கு வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆளு காணொலி அனுப்பி வைங்க. காணொலி தொடர்பில் மறக்காம கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. முதல்ல இந்த இடம் வரையும் தான் விடுவிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு வந்து கடந்த தேர்தலின் போது இந்த பாதை, நான் அந்த காணொலிகள் கொண்டு வந்திருப்பேன், இந்த பாதை மாத்திரம்தான் விடுவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற செய்தியை வந்து நான் அதன் மூலமாக சொல்லியிருப்பேன். அதான் உண்மையும் கூட. இப்போ வரைக்கும் அது போக்குவரத்துக்கான ஒரு பயண பாதையாக மாத்திரம்தான் இந்த வசாவிளான் பள்ளிக்கூடத்துக்கு இஞ்சால இருந்து பலாலி அந்த டி வடிவ சந்தி வரையும் போகக்கூடிய அந்த இடம் இருக்கிறது. இதெல்லாம் மக்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய காணிகள். அந்த காணிகள் இன்னமுமே விடுவிக்கப்படவில்லை. அப்ப நான் இதுல அந்த பாதை விடுவிக்கப்படக்கூடிய வழியில வந்து இதுல கேட்கல வந்து நிறைய பேர் அந்த ஏமாற்றத்தோடு இருந்தார்கள். தங்களுடைய காணி, தாங்க பிறந்து வளர்ந்த காணி, தங்களோட பிள்ளைகள் எல்லாத்துக்கும் அதை காட்டணும் அல்லது தங்களுடைய பரம்பரை சொத்தாக அவர்களிடம் கையளிக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்போடு வந்திருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் அந்த காணிகள் விடுவிக்கப்படாமல் பாதை மாத்திரமே விடுவிக்கப்பட்டது என்பது பெரும் அதிருப்தி நிலைமை ஒன்றை கொடுத்திருந்தது. இதற்கு அப்பால் இருக்கக்கூடிய இந்த பகுதியில என்ன நடக்க போகிறது, இப்படி விடுவிக்கப்படக்கூடிய இந்த பாதை எல்லாவிட்டால் என்னென்ன விஷயங்கள் அதில் உள்ளடங்க போகிறது என்பதை வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. சரி, பயணிக்கலாம். இந்த இடம் வரை தான் அண்மையில விடுவிக்கப்பட்டிருந்தது. இதுக்கு அங்கால போகலாமா இல்லையா என்பதை இனித்தான் நாங்கள் பார்க்கணும்.
இதுவரை தான் போகக்கூடிய மாதிரி இருந்தது. இதுக்கு அப்பால் வந்து ஒரு பதாகை ஒன்று பெரிய அளவில் போடப்பட்டிருக்கிறது, அதியுயர் பாதுகாப்பு வலயத்தினுடைய அறிவுறுத்தல் என்று சொல்லி. இந்த வீதி பலாலி அதியுயர் பாதுகாப்பு வலயத்தினுள் அமைந்துள்ள இராணுவ குடியிருப்பினூடாக செல்லும் வீதியாகும். இந்த வீதியூடாக பயணிக்கும் அனைவரும் இந்த அறிவுறுத்தலை பின்பற்ற வேண்டும். முற்பகல் 6 மணி தொடக்கம் பிற்பகல் 5 மணி மாத்திரம்தான் இந்த வீதியால் பயணிக்கக்கூடியதாக இருக்கும். வீதியில் பயணிக்கும் வாகனங்கள் இடையில் நிறுத்துதல், திருப்புதல் தடை செய்யப்பட்டிருக்கிறது. பயணிக்கிற சந்தர்ப்பத்தில் வீதியின் இருபுறமும் புகைப்படம் எடுத்தல், ஒளிப்பதிவு செய்தல் போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த வீதியில் நடைப்பயணங்கள் தடைப்பட்டுள்ளது. வீதியில் பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் தவிர்ந்த ஏனைய பார ஊர்திகள் பயணிக்க தடை. செல்லக்கூடிய வேகம் ஆகக்கூடியது 40 கிலோமீட்டர். இந்த வீதியில் பயணிக்கும் சாரதிகள் மற்றும் அனைவரும் தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆவணங்களை பயணத்தின் போது வைத்திருத்தல் அவசியம். இந்த அறிவுறுத்தல்களை மீறுதல் சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடிய குற்றமாகும்.
இன்றைய தினம் 10ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 வசாவிளான் சந்தியிலிருந்து பலாலி டீ சந்தி என்று சொல்கிற இந்த கடற்கரை சந்தி வரைக்கும் 2.5 கிலோமீட்டர் நீளமான 764 பிரதான பலாலி வீதி 34 வருடங்களுக்கு பிறகு மக்கள் பாவனைக்காக சிறிய கட்டுப்பாடுகளோடு திறந்து விடப்பட்டிருக்கிறது. இது மிக சந்தோஷமான செய்தி. இந்த வீதியை விடுறதுக்காக நாங்கள் பல காலமாக போராடி கொண்டிருந்தோம். பல மகஜர்களை கொடுத்திருந்தோம். ஒவ்வொரு ஜனாதிபதிகள் வருகிற பொழுதும் எங்களுடைய பல வழிவடக்கில் இருக்கிற காணிகளை விடுவிக்க வேண்டும், பிரதானமாக போக்குவரத்துக்கு இந்த பாதையை விடுவிக்க வேண்டும் என்று மக்கள் பல காலமாக போராடினது என்ற ஒரு விளைவு இன்றைக்கு இந்த வீதி திறக்கப்பட்டிருக்கிறது. உண்மையான சந்தோஷமான விஷயம். இந்த வீதி விடுவிப்பு மட்டுமல்ல, எங்களுடைய காணிகளையும் இந்த வழிவடக்கில் இருக்கிற எல்லா காணிகளையும் விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்தி. பலாலி கடற்கரையில் இருக்கிற இந்த சந்தி. இதனூடாக இப்படியே போனால் சன்னதி கோயிலுக்கு இனி இலவாக திண்ணவேலி, உரும்பிராய் பிரதேசங்களில் இருக்கிற மக்கள் மிக இலவாக வந்து சன்னதி கோயிலுக்கு போகலாம். இந்த 764 பலாலி வீதி இதனூடாக வந்து காங்கேசந்துறை சென்று இறுதியாக பஸ் வந்து கீரிமலை மட்டும் போகிற ஒரு ரோட்டு. மிக கடல் வளம் மிக்க கடற்தொழில் செய்கின்ற, விவசாயம் செய்கின்ற, நான் நினைக்கிறேன் வடமாகாணத்திலேயே மிக பிரதானமான கடல் வளமும் நிலவளமும் கொண்ட பிரதேசம் இந்த வலிவடக்கு. இதில் இன்னும் ஏராளமான காணிகள் விடுவிக்கப்பட இருக்கிறது. இந்த காணிகள் விடுவிக்கப்படுகிற போது இந்த வீதியால் மக்கள் சுதந்திரமாக வந்து செல்லலாம். இது எந்த அரசியல் நோக்கங்களும் அரசியல்வாதிகள் இல்லை, நாங்கள் மக்களுடைய போராட்டத்துக்கு கிடைச்ச வெற்றி. கடந்த காலம் பிரதமர் ஏழாலைக்கு வந்தபோது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இந்த வீதி தொடர்பாக நாங்கள் எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தோம். அது சமூக வலைத்தளங்களில் என்னோடு கதைத்த ஒரு நண்பர் ஆக்ரோஷமாக கதைத்தார். ஆனால் அவர் சிங்கள மொழியில் கதைத்தார். அதை அவ செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருந்தார். அதே போல் ஜனாதிபதி உடனடியாக இந்த பிரதேசங்களை விடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தாலும் இராணுவம் படிப்படியாக விடலாம், பாதுகாப்பு காரணங்கள் என்று சொல்லியிருந்தது.
பல ஆண்டுகள், ஒரு சில ஆண்டுகளை கேட்டிருந்தார்கள் கால அவகாசம். இருந்தாலும் ஜனாதிபதி அவர்களுடைய அந்த பணிப்புரைக்கு அமைய விமல் ரட்நாயக்க இராணுவ பாதுகாப்பு செயலாளர் பலாலி விமான படைத்தளம் மற்றும் இராணுவ அதிகாரிகளோடு கதைத்து இந்த பாதையை திறந்திருக்கிறார்கள். இது தேர்தலுக்காக திறந்தார்களா என்பதை நாங்கள் கூற முடியாது. ஆனால் எங்களுக்கு இது ஒரு மிக சந்தோஷமான செய்தி. அவர்கள்
முந்தி லாவகமாக நீங்கள் போய் வந்தீங்க, ஆனால் இப்போ பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகளோடு தான் இதில் போக வேண்டியிருக்குது.
இதில் உண்மையான பிரச்சனை என்னென்னா, 5 மணிக்கு பிறகு போயலாண்டு போட்டிருக்கு. இது எந்த ஒரு பிரதான வீதியும் பாதுகாப்பு தலைமையகத்தின் ஊடாகவோ அல்லது உயர் பாதுகாப்பு வலயத்துக்கால முதல் திறக்க இவ்வாறான கட்டுப்பாடுகள் இருக்கும். இது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் நான் அரசியல்வாதி இல்லை, இதை பெருசாக்க வேண்டிய தேவை இல்லை. இது படிப்படியாக நாங்கள் மனங்களை வெல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. உண்மையில் நீங்கள் இதுக்குள்ளால போய் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நெருக்கமான இராணுவ முகாம்கள் இருக்குது. அப்போ இது திறக்கப்படுறது சாத்தியம் இல்லாமல் தான் இருந்தது. அவை இதுகளை நாங்கள் பெருசுபடுத்த தேவையில்லை. நாங்கள் இதால் போய் வரலாம் தாராளமாக. அதுக்கு அவர்கள் தடை விதிக்கவில்லை. வீடியோ எடுக்கிறாக்கு போய் வாரதுக்கு 5 மணிக்கு பிறகு அது களவு விஷயங்கள், இனி அவங்களோட பாதுகாப்பு தொடர்பாக நான் நினைக்கிறேன் சிசிடிவி கேமராக்களும் பூட்டியிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காக சொல்கிறார்கள். இருந்தாலும் இந்த 5 மணி வரைக்கும் போய் வந்தாலே இப்பொழுது சந்தோஷமான விஷயம். படிப்படியாக அது பூரணமாக அதை அவர்கள் அந்த தடைகளை தகற்றுவார்கள் சொல்லியிருக்கிறார்கள், அந்த அகற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலே இதில் வந்து சிலர் தங்களுடைய குறுகிய நோக்கத்துக்காக தங்களுடைய சிறிய சின்ன சின்ன தேவைகளை தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒட்டுமொத்தமாக கேட்கிறோம். இந்த வலிவடக்கு மக்களுடைய இன்னும் விடுவிக்கப்படாத வீதிகள் இருக்கிறது. கட்டுவனில் இருந்து தெல்லிப்பளைக்கு போகிற வீதி, இந்த விமான நிலைய சந்தியில இருந்து தம்பால ரோட்டுன்னு சொல்கிற வீதி, இப்படி பல வீதிகள் இன்னும் விடுவிக்கப்பட இருக்கிறது. அதை விட ரோட்டுக்கு கிழக்காலையும் மேற்காலையும் காணிகள் விடுவிக்கப்படாமல் இருக்கிறது. இதுகள் எல்லாத்தையும் விட்டுத்தர வேண்டும். அரசியலுக்கு அப்பால் நீங்கள் உள்ளூராட்சியாக இருக்கலாம், மாகாண சபையாக இருக்கலாம், பாராளுமன்ற தேர்தலுக்காக இருக்கலாம், உங்களுடைய அரசியல் தேவைகளை விட்டு மக்களுடைய காணிகளை, மக்களுடைய வீதிகளை நீங்கள் மக்களுக்காக விட்டுத்தர வேணும் என்று கேட்கிறோம். இந்த ஒரு நல்லாட்சிக்கு பிறகு ஒரு ஆட்சி வந்திருக்கிறது. மக்கள் நம்புகிறார்கள். நம்பி இன்று வரைக்கும் நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். இதுகளை ஒரு சின்ன சின்ன சலுகைகளாக விடாமல் ஒட்டுமொத்தமாக இந்த பிரதேசங்களை வீதிகளை விடுவிக்க வேணுமென்றதில் நாங்கள் மிக கவனமாக இருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம், கடிதங்கள் எழுதி கொண்டிருக்கிறோம், போராடி கொண்டிருக்கிறோம். எல்லா மக்களையும் ஒன்று திரட்டி இந்த இடங்களில் நாங்கள் இப்படி போராட முடியாமல் இருக்கிறது. ஏனென்றால் எல்லாரும் அகதிகளாக இடம்பெயர்ந்து ஒவ்வொரு மாவட்டங்களில், மாகாணங்களில், வாட வீடுகளில் சரியாக துன்பப்பட்டு கொண்டிருக்காங்க. நாங்களெல்லாம் இங்கேருந்து ஓடைக்க 11 வயசில் பாடசாலை காச்சட்டியோடு ஒன்றுமே எடுக்காமல் கெளி எழும்பி அடிக்க வலிக்கிற நாங்கள் ஓடினாக்கள் இன்றைக்கு 47 வயசில் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். உண்மையாக எங்களுக்கு மிக மன வேதனையோடு தான் நாங்கள் இதை தெரிவிக்கிறோம். உண்மையாக இங்கே இருந்து ஓடி நாங்கள் பட்ட கஷ்டம் துன்பங்கள் இப்போ அங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். பல மக்கள் நாங்கள் இறந்தால் எங்களை கொண்டு வந்து இந்த சுடலில் எரிக்க வேணும், நாங்கள் சாகிறதுக்கு முதல் இந்த மண்ணை பார்க்க வேணும்னு இன்றைக்கும் ஏராளமான வயது போனவர்கள் ஆத்தா கொடுமையில் இவ்வாறான கதைகளை தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சாகுக்கு முதல்ல இந்த இடத்துக்கு ஒரு கப்பு போகணும், இந்த இடத்த பார்க்க வேணும் அண்டு. இனி நான் நினைக்கிறேன் இந்த 764 பஸ் உரும்பிராயிலிருந்து திண்ணவேலியிலேருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து மயிலிட்டியில் போய் அங்கால கீரிமலைக்கு போகிறாக்கு, சன்னதி கோயிலுக்கு போகிறாக்கு, காங்கேசந்துறை போய் கீரிமலைக்கும் அந்த பஸ் போகிறது. இவ்வாறான ஒரு பிரதான வீதி இது 34 வருடங்களுக்கு மேலாக மூடப்பட்டிருந்தது. இன்னும் விடுவிக்கப்படாமல் இருக்கிற இந்த பிரதேசங்கள் விடுவிக்க வேண்டும்.
34 வருடங்களுக்கு பிறகு பேருந்துகள் இந்த பலாலி வரையும் வந்து அதால் போகிற அந்த சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்திருக்கிறது.
எங்களோட ஊர் வசாவிளான். நாங்கள் வசாவிளானில் இருந்து இந்த 764 பாதையில் நாங்கள் 1980ஆம் ஆண்டில் இருந்து மினி பஸ் ஓடினாங்கள். மினி பஸ் ஓடி இந்த பலாலி ரூட்டால் நாங்கள் காங்கேசந்துறையில் ட்ரெயின் எடுத்து வசாவிளான் சந்தி ஊடா பலாலி சந்தி ஊடாக வசாவிளான், வசாவிளான் ஊடாக உரும்பிராய், உரும்பிராய் ஊடாக திண்ணவேலி, அப்படியே யாழ்ப்பாணம் சென்றடைஞ்சு திரும்பி அப்படியே திரும்பியும் வந்த இவ்வளோ காலமும் இந்த பாதைகள் திறந்து விடப்படாமல் இருந்தது. மக்கள் இங்கே பெரிய சொல்லனா துயரம். இப்போ இந்த பாதை திறந்ததுக்கு நாங்கள் கோடான கோடி நன்றி சொல் தெரிவிக்க வேண்டும். இப்போ தற்பொழுது இருக்கிற அரசாங்கத்துக்கு அதுதான் காணியும் முடிவினம்.
இந்த காணி விடுவீங்க மாமா.
மற்றது நாங்கள் ஆரம்பத்தில் இருந்து இந்த ரூட்டால் நாங்கள் இரவு பகலாக வேண்டிய நேரம் இந்த பலாலி பெரிய இராணுவ முகாம் இருந்த காலத்தில் தொட்டு நாங்கள் ஆரம்பத்தில் இருந்து இந்த பாதையால் நாங்கள் எந்த நேரமும் போய் வரக்கூடியா இருந்தது. அந்த நிலைமை மீண்டும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறோம். என்ற எங்கள்கிட்ட கஷ்டத்தை உணர்ந்து இந்த பாதையை என்றாலும் திறக்கிறதுக்கு எங்களோட இராணுவ தளபதி எங்களுக்கு அனுமதி தந்ததாയിട്ട് நாங்கள் மிக மிக கோடான நன்றியை அவருக்கும் தெரிவிக்க வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் அவருக்கு தெரியும் மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பாதையால் போய் அப்படி எவ்வளவோ கஷ்டத்துக்கு மத்தியிலான் இந்த பாதையால் பயணம் செய்தது. இப்போ இந்த பாதை திறந்து விட்டதுக்கு அவருக்கும் முதற்கண் நன்றியை நாங்கள் தெரிவிக்க வேண்டும். என்றால் ஊர் மக்கள் என்ற சார்பில் நாங்கள் இந்த நன்றியை தெரிவிக்க வேண்டும். வேறு என்னங்களுடைய ஆலயங்கள் தேவாலயங்கள் நிறைய இருக்கின்றது. அவர்களுக்கு எங்களோட கடமையை செய்வதற்கு எந்த இடையூறும் விளைவிக்கக்கூடாது. எங்களை அதுக்கு தாழ்மையாக எங்களை பொங்கி நாங்கள் அதை சந்தோஷம் கொண்டாடுறதுக்கு அனுமதி தர வேண்டும் என்று நான் மக்கள் சார்பாக எங்களோட இராணுவ தளபதி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு எந்தவித இடையூறும் செல்லாமல் அது மாதிரி எங்களோட போலீஸ் அதிபர், போலீஸ் பாதுகாப்பு பிரிவினர் எல்லோரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து இந்த வீதியை திறந்ததுக்கு அவர்களுக்கு நன்றியை கூட கடமைப்பட்டிருக்கிறோம்.
தேவேந்திரன்
இதுக்கு முதல் நாங்கள் இதுக்கு மேலே எங்களுக்கு சொல்ல தெரியாது, அவ்வளவு பெரிய சந்தோஷமாக இருக்கிறது.
காங்கேசன் தொகுதி கீழே தெல்லிப்பளை டிஎஸ் ஆஃபீஸுக்கு கீழே 15/6/90 வெள்ளிக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு கிழக்கு பக்கத்தாக்கள் முழுக்க ஒரே நாளில் உடுவுடைகள் உடமைகள் சகலரை இழந்து அச்சுவேலியை நோக்கி தென்மராட்சி பிரதேசம் முழுக்க பல காலம் பல இன்னல்களும் பல துன்பங்களையும் அனுபவித்து எத்தனையோ எத்தனையோ வாழ்க்கை கஷ்டத்திலும் துன்பத்தை அந்த நேரம் எல்லாரிடம் பணம் என்றதில்லை, நகை தான் இருந்தது. அந்த நகையை வச்சு தான் இன்று புலம்பெயர் தமிழ் மக்கள் இன்றைக்கு சர்வதேச ரீதியில் வெளிநாடுகளெல்லாம் செல்வதற்கு மூல காரணமாக நகை இருந்தபடியாக தான். அது வந்து காசு இல்லை. அந்த நேரம் உயர் பாதுகாப்பு விலை கொண்டு பிரகடனப்படுத்தினபடியால் தான் 50,000 60,000 70,000 ரூபா காசோடு தான் london மாநகரத்துக்குள்ள 90 91 92 93 94 95 இடம்பெயர்ந்து போய் இன்றைக்கு ஒரு வசதி 34 வருடங்களுக்கு போக இன்றைக்கு பெரிய ஒரு தலைநகரமாக பலாலி கிழக்கு தோட்ட வழிகளில் வீடுகளும் கோயிலும் மயானமும் வடமாகாணத்தில் ஒரு இடம் இல்லாத அளவில் பத்திராளி கோயிலும் வடமாகாணத்தில் சுடலை இப்படி ஒரு பூங்கனி சோலையையும் அமைச்சது புலம்பெயர்ந்தார் தமிழ் மக்கள். ஒரே டிவிஷனில் பெருந்தொகையாக 378 விதான டிவிஷனில் ஒரு விதான டிவிஷனில் தொகையாக நிற்கிறது இந்த london மாநகரம். ரெண்டாவது canada வில் 1 வீதம், ஏமனில் 2 வீதம், சுவிஸில் 2-3 வீதம் தான்.
சரி, முந்தி எப்படி இருந்த இந்த பாதைகள் எல்லாம்?
முந்தி ஒரு 766 பஸ் சிட்டி பஸ்ஸும் விடிய 4 மணிக்கு இங்கே சிட்டி பஸ்ஸெலாம் கடகத்தெல்லாம் தக்காளி பழம் வியாபார பெண்கள் இதுக்கண்டு பஸ் பின் சீட் கலட்டி சிட்டி பஸ் கொண்டு திருநெல்வேலி மார்க்கெட்டில் கஷ்டப்பட்ட மக்கள் 50 கடம் 30 கடம் 20 கடம் அடுத்த பஸ் வரும் மினி பஸ்ஸும் வந்து கடகத்தை ஏற்றி கொண்டு வந்து தக்காளி பழத்தை கொண்டு போடுறது, வெங்காயத்தை கொண்டு போடுறது, பைத்தங்காயை கொண்டு போடுறது. வியாபார பொம்பளைகள் கிட்டத்தட்ட 50 ரூபா பேர் இருக்கும். தனி கடத்தொழிலே ஃபேமஸான வராளி வடக்கில் ஃபேமஸான இடம் இது. ரெண்டாவது இடம் மயிலிட்டி. இது
எவ்வளவு கஷ்டப்பட நீங்க இந்த பாதைகள் எல்லாம் இடம்பெயர்ந்து போய்
ஐயோ பட்ட துன்பங்கள் துயரங்கள் அதுக்குள்ள இன்னொரு பகுதி, அதுக்கு முந்தி ஒரு பகுதி இங்கே நியாய நாட்களை ஷூட் பண்ணி விட்டுட்டாங்க இபிஆரில் இந்த ஆட்சியில்.
பிறகு இப்போ என்ன மாதிரி
ENDL 87 July மாதம் 29ஆம் தேதி இந்த முப்பத்தொன்று நடந்த பீரியத்தில் நியாய நாட்கள் வயது போன ஏரியாவில் ஷூட் பண்ணி 14 பேர் இங்கே ஷூட் பண்ணினாங்க.
பாதை மட்டும் விடுவிக்கப்பட்டிருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
அதை சந்தோஷப்பட வேண்டிய அதெல்லாம் சந்தியிலேருந்து கட்டை வந்தது. வரத்திலலாம் தெல்லிப்பளை போகிற பாதை இன்னும் துறக்கையில். இது அதிர்ஷ்டவிதமாக இது இந்த பாதை இன்றைய துறந்துருக்கு. 6 மணிலேருந்து 6 மணி ஆகட்டும். அது பஸ் சைக்கிளில் போக வேண்டாமா என்று இப்போ கேட்டேன். நான் இது என் பெருமதியான இதுகளெல்லாம் நடக்கிற காட்டி கதைச்சேன். அது வந்து முடியல. அது மோட்டார் பைக்கில் ஹெல்மெட்டோட போயிட்டு வரண்டாமா.
ஆ
இதுதான் சந்தி. இது ரெண்டு பக்கம் பிரிக்கிற ரவுண்டை போட்டு
ம் சொல்லுங்க அண்ணே, என்ன நடந்திருக்கு இன்றைக்கு?
இன்றைக்கு யாழ்ப்பாணம் பலாலி வீதி AB 18 முழுமையான மக்களின் பாவனைக்கு விடுவிக்கப்பட்டிருக்கு. கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது வசாவிளான் மகாவித்தியாலயத்திலிருந்து வசாவிளான் சந்தியின் ஊடாக அச்சுவேலி செல்கின்ற பாதை திறக்கப்பட்ட நிலைமையில் இன்றைக்கு வசாவிளான் சந்தியில இருந்து பலாலி தீச்சந்தி வரையான 2.5 கிலோமீட்டர் நீளமான பாதை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்படவில்லை. மக்களுடைய நீண்டகால கோரிக்கையாக மக்களுடைய நீண்ட போராட்டத்தின் பின்னர் இந்த பாதை இன்றைய திறக்கப்பட்டிருக்கிறது. இது பலாலி வடக்கு மக்களுடைய மீள்குடியேற்றத்தில் ஒரு பிரதான போக்குவரத்து மையம். யாழ்ப்பாண நகரத்தில் உள்ள தங்களுடைய அலுவலக கடமைகளை மேற்கொள்வதற்கு பிரதானமாக இருக்கிறது. ஆனால் இதே நேரத்தில் இந்த மக்கள் தங்களுடைய வைத்தியசாலை தெல்லிப்பளை வைத்தியசாலையை செல்வதற்கு தெல்லிப்பளை வெள்ளை அராலி ரோட், அதாவது வசாவிளான் சந்தியிலிருந்து கட்டுவன் வீதியான வீதியும் திறக்கப்பட வேண்டி இருக்கிறது. இந்த பாதை விடுவிக்கப்பட்டது மிகவும் சந்தோஷமானது. ஆனால் மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்படவில்லை. அது மிகவும் மக்களுக்கு மிகவும் கவலையான விடயமாக இருக்கிறது. கடந்த மார்ச் 22ஆம் தேதி 2024 மார்ச் 22 விடுவிக்கப்பட்ட 235 ஏக்கருடைய காணிகள் விடுவிக்கப்பட்டாலும் அதனுடைய பாதுகாப்பு வேலிகள் என்ன அகற்றப்படாமல் இருக்கிறது. இராணுவம் அதற்காக 18 மில்லியனுக்கு மேற்பட்ட நிதிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதால் இந்த ஒரு வருடத்துக்கு மேலாகியும் அந்த காணிகளுடைய உயர் பாதுகாப்பு வேலிகள் அகற்றப்படாமல் இருக்கின்றன. அதே போல் மக்கள் இது ஒரு தேர்தல் கால நடவடிக்கை எல்லாம் மக்களுடைய காணிகள் முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும். விடுவிக்கப்படுவதன் மூலமே மக்களுடைய மீள்குடியேற்றம் கிட்டத்தட்ட 2900 ஏக்கர் மேற்பட்ட நிலங்கள் இன்னும் விடுவிக்கப்படாமல் மக்களுடைய காணிகள் இருக்கிறது. பலாலி விமான நிலைய விஸ்தரிப்பனை சொல்லிக்கொண்டு மக்களுடைய காணிகள் விடுவிக்காமல் இருப்பது மிகவும் கவலையான விடயம். குறிப்பாக பலாலி வீதியினுடைய கிழக்கு பகுதி முழுமையாக விடுவிக்கப்படலாம். அது விமான நிலைய விஸ்தரிப்புக்கு எதுக்குமே இடமில்லை. அதே போல் பலாலியினுடைய மேற்கு பகுதிகளில் உள்ள காணிகள் முழுமையாக விடுவிக்கக்கூடிய நிலைமை இருக்கின்றது. இதை இந்த அரசாங்கம் முழுமையாக மக்களுடைய காணிகள் மக்களுக்கு கையளிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்ட தேர்தல் காலத்தில் உள்ள வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். இதை ஒரு உள்ளூராட்சி தேர்தலுக்கான ஒரு நடவடிக்கையாக இல்லாமல் மக்களுடைய மீள்குடியேற்றத்துக்கு பிரதான பங்கமாக செய்யப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்வோம்.
எனக்கு விதிமுறைகள்லாம் போட்டு தான் இந்த பாதை திறக்கப்பட்டது.
இது ஒரு உயர் பாதுகாப்பு உயர் இராணுவ கட்டளை தலைமை ஊடாக செல்கின்ற பாதை என்றபடியாக விதிமுறைகள் போடப்பட்டிருந்தாலும் இந்த விதிமுறைகள் கால ஓட்டத்தில் தளர்த்தப்பட வேண்டியவை மக்களுடைய போக்குவரத்துக்கு. ஏனென்றால் மக்கள் 24 மணி நேரம் தங்கள் சுயமாக போய் வரக்கூடிய நிலைமை இருக்க வேண்டும். ஆகவே இந்த கட்டுப்பாடுகளை தளர்த்துவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எங்களுடைய மக்களுடைய தொடர்ச்சியான போராட்டங்கள் ஊடாகவும் மக்களுடைய அறிவுறுத்தல் ஊடாகவும் நாங்கள் அதை மாற்றியமைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. எதிர்காலத்தில் அதை மேற்கொள்வோம்.
இந்த பாதை திறப்பு எப்படி பாக்குறீங்க நீங்க?
மிகவும் சந்தோஷமானது என்னென்றால் இந்த மக்களுடைய மீள்குடியேற்றத்தில் பிரதானமாக இருக்கின்ற வீதி போக்குவரத்து முக்கியமானது. அந்த வீதி போக்குவரத்து பலாலி வடக்கிலே உள்ள மக்கள் யாழ் நகரத்துக்கு செல்வதற்கென்றால் ஒன்று மயிலிட்டிக்கு செல்ல வேண்டும், இல்லாட்டி அச்சுவேலிக்கு செல்ல வேண்டிய தேவைப்பாடு இருந்தது. இன்று இந்த வசாவிளான் பலாலி சந்தியில் ஊடாக மக்கள் நேரடியாக செல்லக்கூடியதாக இருக்கும். ஆகவே அவர்களுடைய போக்குவரத்து இலவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அது யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, மாவட்ட செயலகத்துக்கு செல்வதற்காயினும் இந்த போக்குவரத்து மாதிரி அவர்களை ஒரு தடையாக தங்களை ஒரு மூடப்பட்ட சிறைக்குள் கொண்டு வந்தப்பட்ட இடமாக இருந்தது. இது பாதுகாப்பதும் மிகவும் சந்தோஷமாக மக்களுடைய மீள்குடியேற்றத்தின் ஒரு பகுதியாக இருக்கும்.
பலாலிக்கு வந்திருக்கிறோம் விரும்புகிறாயிலேருந்து.
பிறந்த ஊருக்கு.
பிறந்த எவ்வளோ காலத்துக்கு பிறகு?
பிறந்த ஊருக்கு 35 வருஷம்.
35 வருஷம்.
ம்.
ஆ
25 வயசுல போனான் நான்.
ஆ நீங்கள்
நான் அங்கே தான் கல்யாணம் கட்டி இருக்கிறேன்.
இவ அங்கான் மாதிரி அது இங்கே இருக்க காணிகள் இருக்கு.
ம் ம். காணிகள் கிடக்கு, காணிகள் இருக்கு.
அப்புறம் வெளிக்கிட்டு போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள்
ஐயோ, எத்தனை இடமெல்லாம் பேருந்தும் கலப்பட்டதானே.
கஷ்டப்பட்ட மேலே எத்தனை எத்தனை வீடு மாறி இருப்போம். 10 வீடு, 10 வீட்டுலையும் எங்கள் அம்மா அப்பாக்களை இழந்து, தாத்தா பாட்டி இழந்து, இப்போ தனியாக்களாக இருக்கிறோம்.
ம்.
பாதை பாதை போய் பார்த்துட்டீங்களா?
இதெல்லாம் வந்து நான்
இதெல்லாம் மாறும்.
ஆ ஆ ஆ இதுக்குள்ள காணி கிடக்கு.
உங்க காணி இருக்கு, போயிடலாம்.
காணி இதில் மூன்றாவது காணி இந்த மெயின் ரோட்டில் இருந்து ரோட்டில்.
என்ன சொல்லிங்க?
எனக்கு தெரியும்.
இதை எனக்கு தானே தெரியும் என்ன வாங்கி.
இப்போ விட்ட உடனே வந்துட்டேன் மாசையில்.
ஆ எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்க. எங்கட இடத்துக்கு வீடு காணியும் விட்டா இன்னும் சிறப்பு.
ம்.
ம் ம் வந்து எப்படி இருந்தது இந்த பாதை இருக்கக்குள்ள, திறந்து இருக்கக்குள்ள?
ஐயோ, சின்ன சேனங்கள்லாம்.
சொல்லி சனம் நல்லா இது.
இது பெரிய சந்தை. ஓ, சந்தை
ஆ, இதில் சந்தை இருந்தது.
இதில் சந்தை.
சந்தை இருக்கு, அதில் சந்தை.
ஆ,
ஓ
ஓ
சந்தோஷமா செழிப்பாக இருந்தீங்க.
ஓ,
ம் சரி அம்மா.
இன்றைக்கு தான் ஆக சந்தோஷமா இருக்கு.
ஓ, எல்லா வளமும் இல்லை.
இன்றைக்கு
இன்றைக்கு தான் நல்ல சந்தோஷமா இருக்கு.
ஆ
அதை விட்டா இல்லை நீ எங்கட காணிக்கு.
அங்கே உள்ளுக்க முடிவினான் தான்.
நேர கட்டுப்பாடெல்லாம் போட்டிருக்கு போய் வர்றதுக்கெல்லாம்.
டேனோ டேனோ.
ஆ அப்படியா?
ஆ,
ஓ, பின்னர் 5 மணி ஏதோ அது வரையும் தான் போகலாம்.
இரவுக்கு வரையில.
இல்லை,
ஆ, அது கரைச்சல்.
இரவுக்கு என்னது?
ஓ. ம்.
மற்றது மோட்டார் வாகனத்தெல்லாம் போகலாம். அப்படி கொஞ்சம் எழுதி போட்டுருக்கோம் அந்த மஞ்சளில்.
ஓ, நாங்கள் அதை கவனிக்கல வந்தோம்.
ஆ படிப்படியாக விடுவாங்க.
சி விடா என்ன ஒன்று கதறி
தெரியல என்னன்னு. சரி பாருங்க பாப்போமா.
விட்டா சந்தோஷம்.
ஆ இல்லை, உங்களோட காணிகள் பாதம் மாத்திரம் தான் விட்டு கொண்டு.
ஓ ஓ, ஏனண்டா இங்கால முகாம் இல்லான இராணுவ முகாம்.
விட்டு இருக்கு, பாதான விட்டு இருக்கு. ஆ,
அப்போ எங்களை விடலாம் தானே.
அது பக்கத்தில் இது இல்லை.
அது அங்கேயല്ലോ அவன் வேலையம்.
ஓ.
இது எங்கட இஞ்சான இருக்கும்.